சொன்னீங்க, நான் மறந்துட்டேன். அதான் அந்த கரெக்டாக நம்ம கொடுத்தாங்களா?
கவலை ஒழித்தலே இன்னும் முடியலைங்கிற ஒரு கவலை எங்கள்கிட்ட இருக்கு. கவலை ஒழித்தல் இன்னும் முடியலைங்கிற கவலை எங்கள்கிட்ட இருக்கு.
கவலை இல்ல, புதுசா படிக்கிறோம்ல. கவலை ஒழித்தல், கவலை ஒழித்தல் வந்து டாபிக்கை முதல்ல பார்க்கணும். கவலைன்னா என்னங்கிறத பார்க்க போறோம். எப்படி? ரெண்டாவது வந்து கவலை எழுவதற்கான காரணத்தை பார்க்க போறோம். எப்போதுமே நம்ம சப்ஜெக்ட்ல எல்லாமே அக்கு வேற ஆணி வேற பிச்சு புடுங்கி வங்கி நொங்க எடுக்கணும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி எழுதணும். எடுத்தாலும் அது தீர்வு கிடைக்கும். அப்ப அந்த கவலையை வந்து நம்ம நொங்க எடுக்க போறோம். கவலை கவலைகள் காரணங்கள் எழுதிருங்களா? அதாவது எல்லாம் எழுத வேண்டாம், பாயிண்ட்ஸை மட்டும் எழுதி வச்சுக்கலாம். அப்பதான் அடுத்து மூணு நாளுக்கு போகும்போது இதை திருப்பி பார்ப்போம், ஞாபகம் வரும். அதனாலதான் மறுபடியும் அதை ஒண்ணு வந்து எழுதி போட சொல்றது காரணம் அதுதான். இதே நோட்டை அடுத்து கொண்டு வருவோம். இதே நோட்டு மூணு நாலு எல்லாத்துலையும் இந்த நோட்டை கொண்டு வரணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். அடுத்து வகைகள், கவலை வகைகள், தீர்வு, கவலை ஒழித்தல் பயிற்சி எழுதி வச்சுருந்தா இப்ப இது பழக்கத்தை நம்ம பார்க்கலாம். கவலைனா என்னங்க? அதாவது வாழ்க்கையில ஒரு சிக்கல் ஏற்படுது. அந்த சிக்கலை தீர்க்க முடியாம போராடுவோம் பார்த்தீங்களா? சிக்கலை தீர்க்க முடியல. அப்ப அதுக்கு ஏற்படக்கூடிய அந்த விளைவுக்கு பேர் தான் அந்த எழுச்சிக்கு பேரு கவலை. சரிங்களா? அந்த கவலை எதனால எழுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவலையின் காரணங்கள் திறமையின்மை, பின்னர் எதனால கவலை ஏற்படுது? ஒன்று நடக்கல,
நம்ம நினைச்சது நம்ம நினைச்சது நடக்கல.
நம்ம நினைச்சது அப்படி இருக்கும் என்ன ஆகுது?
விரயம்.
கோபம் வருது.
கோவம் வருது.
இரும்பு கட்டிய சிலம் பஞ்சமா மாறுது. பஞ்சத்தை வந்து நம்மளால நடத்த முடியல. அப்ப தள்ளி தள்ளி போகுது. அப்ப அதை செயலியேங்கிற வந்து திரும்ப திரும்ப அது வந்து கவலையா மாறுது.
ம்.
இதுதான் மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, உடல் ஆற்றலுக்கும் மன ஆற்றலுக்கும் உள்ள வேறுபாடு. எப்படி உடல் ஆற்றல் என்னால முடியுது, அதாவது என்னால நான் நினைக்கிறதை என் உடம்பால செய்ய முடியல.
ம்.
உடல் ஆற்றலுக்கும் மனதுடைய ஆற்றலுக்கும் உள்ள வேறுபாடு.
ம்.
புரியுதா? அதுக்கடுத்து நடக்கிறதுக்கும், அதாவது நடந்துகிட்டு இருக்க இதுக்கும் எதிர்பார்க்கிறதுக்கும் உள்ள வேறுபாடு. பாயிண்ட் புரியுதா?
ஆ.
உடல் ஆற்றல், ஆனா நான் நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது. நான் நினைக்கிறது ஒரு ஆற்றல், மன ஆற்றல், உடல் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. அப்ப இயலாம, திறமையின்மை.
ஆ.
புரியுதா உங்களுக்கு? அப்போ உடலாற்றல் மன ஆற்றலுக்குள்ள வேறுபாடு. ரெண்டாவது நடக்கிறது, நான் எதிர்பார்க்கறது நடக்கிறது. அப்ப எதிர்பார்க்கிறதுக்கோ நடந்துகிட்டு இருக்கிறதுக்கும் உள்ள வேறுபாடு. இது ரெண்டாவது பாயிண்ட். இது மகரிஷி சொல்லிக் கொடுத்த மூணு பாயிண்ட்கள் கவலைக்கான காரணங்கள். அடுத்து மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா இருப்புக்கும், அதுக்கடுத்து இருப்புக்கு ஆப்போசிட் என்னது
செலவு
சொல்லுங்க? இருப்புக்கும் செலவுக்கும் உள்ள வேறுபாடு.
செலவு செலவு
செலவுக்கு எதிர்பார்க்கிறது, எதிர்பார்க்கிறது நம்ம செலவழிக்கிறோம். இருப்புக்கும் எதிர்பார்ப்புக்குள்ள வேறுபாடு. இந்த மூணு காரணங்களாலதான் நமக்கு கவலை ஏற்படுகிறது. இதை தவிர வேற எங்கேயும் வராது. ஒன்னே நம்ம நினைக்கிறதுல நடக்கணும் நம்ம நினைக்கிறோம். நான் இந்த குவைத்துக்கே ராஜாவான்னு நினைச்சா முடியுமா? அது கூட ஒத்துழைக்க வேண்டாமா? நினைக்கலாம், எந்த வேணாலும் நினைக்கலாம். ஆனா ஒத்து வரணுமே. ஒத்து வராம அது வந்து எல்லாருடைய விருப்பமும் இல்லாம இயற்கை விதிக்கு நிறைய இருக்கிற போது அதனால செயல்படுத்த முடியல.
மாறா.
அப்ப அது எனக்கு கவலையா மாறும். புரியுதா அவருக்கு? செயல்படாத ஒரு எண்ணம் வந்து அது கவலையா மாறிடும். அப்ப இதனால என்ன அர்த்தம்? மன ஆற்றல் அதீதமா செலவாகும். அதனால என்ன ஆகுது? சேம் சினம். ஏன்னா சீனத்தோட இருப்பு கட்டினதுதான் வஞ்சம். வஞ்சம் நடக்க முடியாம இருக்க போய் தான் செயல்பட முடியாம தான் இருக்கு. அப்ப நாக்கு புண்ணு, வயிறு அல்சரு, படபடப்பு, உயிர் நரம்புகள் தளர்ச்சி, இது மாதிரி உடல் ரீதியான பாதிப்புகள் இந்த கவலையினால வரும். இப்ப இந்த கவலையினால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, எனக்கு நானே நான் கில்ட்டியா ஃபீல் பண்றேன். அதுதான் மெயின்.
இயலாமையா.
கில்ட்டியா ஃபீல் பண்றேன். கில்ட்டியா ஃபீல் பண்ணும்போது வந்துட்டாங்களா?
அஞ்சு நிமிஷம் வந்துருவாங்க.
வந்துட்டாங்க.
அது
அதனால கில்ட்டியா நான் ஃபீல் பண்றேன். அப்ப என்ன ஆகுது? திறமையின்மை ஏற்படுது. என்னால ஒரு காரியத்தை நடத்த முடியல, எதுக்கு என்னால போராட முடியல. ஏன்னா மன ஆற்றல் கிடையாது, உடல் ஆற்றல் ஒண்ணும் இல்லை. அப்ப இதை சீர்படுத்துறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப காரணத்தை கண்டுபிடிச்சாச்சு. கவலைங்கிறது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, கவலைன்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம கிராமங்கள்ல வந்து கவலை சொல்லுவாங்க, தண்ணி கிணத்துல இருந்து எடுத்து கொடுத்துருக்கு, மட மட மடம்னு அள்ளி அள்ளி கொடுத்துரும். அதே மாதிரி நம்ம ஜீவகாந்தத்தை அதிகமா வரையமாக்கக்கூடிய மேட்ரு இது கவலை. கேட்டீங்களா? அடுத்து கவலை வகைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா நான்கு வகைப்படும். இந்த கவலை வந்து எப்படி சொல்லலாம்? அதாவது இதுக்கு தீர்வை பார்க்கணுமா? கவலை பயிற்சிகள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை பயிற்சியாகவே சேர்த்து பண்ணிடுவோம். இப்ப இதை வந்து அது எழுத வேண்டாம், பின்னாடி சொல்லித்தரது பின்னாடி. இதை வந்து நாலு மார்க்கா பிரிச்சுக்கணும். கவலை கவலையை எப்படி பிரிக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கவலையா முதல்ல கவலைகள் உங்களுக்கு என்னெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ அந்த கவலையை எடுத்து எழுதுங்க. அதே மாதிரி நம்ம பண்றோம், கவலை எடுத்து எழுதுறோம். அனுபவித்தே தீர்க்க வேண்டியது. இந்த அனுபவித்தே தீர்க்க வேண்டிய வகைப்படுத்த எப்படி பாகுபடுத்துன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இயற்கை சூழல், எப்படி இயற்கை சூழல், சுனாமி, இதெல்லாம் வந்து நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா? ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? ஜப்பான்லயும் சரி, இந்தோனேஷியாலையும் சரி, அடிக்கடி போகும் வந்துட்டே இருக்கும். எப்ப எது வருதுன்னே தெரியாது. ஆனா அவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப அதை இக்னோர், அதாவது அதை வந்து அலட்சியப்படுத்திட்டு நம்மளுடைய அடுத்தடுத்த நடவடிக்கை அன்றாட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டே இருக்கோம். அது ஒண்ணு. அது போல குடும்பத்துல இளம்பிள்ளை வாதத்தோட ஒரு குழந்தை பிறந்துட்டு அந்த குழந்தை என்ன செய்யணும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அந்த குழந்தைக்கு தேவையான மருத்துவ வசதிகள், அதனுடைய படிப்பு வசதி, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு நம்ம மனசை நம்ம தேர்த்திக்கணும். மனசை தேர்த்திக்கணும்னு சொல்றாங்களா, அதுதான். அடுத்த பாயிண்ட் இருக்கு, தள்ளி போட வேண்டியது. தள்ளி போட வேண்டியதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம குடும்ப தலைவர் இருக்காரு, கல்யாணம் ஆகாம ரெண்டு மூணு குழந்தைகள், பெண் குழந்தைகள் இருக்கு, கல்யாணம் கட்டணும், அதுக்குண்டான வருமான வாய்ப்புகள் நம்மகிட்ட இல்லை. அப்ப என்ன செய்யணும்? கொஞ்ச காலம் தள்ளி போட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனா வீட்டுல அப்படி இருக்க மாட்டாங்க. சொந்தக்காரங்க யாராவது வந்தாங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கல்யாணம் கட்டுற வயசுல பிள்ளைய வச்சுட்டு நீங்க என்ன செய்ய என்ன செய்ய, அதை நம்ம கவலை பண்ணிக்கிட்டே இருப்பான், புத்தி விட்டுட்டே இருப்பான். அப்ப அதுக்காக நம்ம வந்து மனசு உடனே போகக்கூடாது. நடக்கிறது நடக்கிறது, நம்மளால முடிஞ்ச அளவு செய்யணும். அப்ப செய்வோம். பின்னால காலத்தால அது செய்யக்கூடியதுங்கிறத வந்து காலத்தால தள்ளி போடணும். அது எந்த மாதிரி பிரச்சனைகளை காலத்தால தள்ளி போடலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த திருமணம், பின்ன இந்த வேலை கிடைக்காம இருக்கலாம், பசங்களுக்கு வேலை கிடைக்காது. அதாவது நம்ம படிச்சிருக்கிற படிப்புக்கு தகுந்த வேலை இருக்காது, நம்ம குறைஞ்ச வேலையா இருக்கும். ஆனா நம்ம குறைஞ்ச வேலைக்கு போறதுக்கு நம்ம தயார் இல்லை. அப்போ ஒரு சரியான ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு கால அவகாசம் வேணும். அதனால அந்த மாதிரி கவலைகளை வந்து கொஞ்சம் தள்ளி போடணும். அதுக்கு அடுத்தது
அலட்சியம் செய்ய வேண்டியது. அலட்சியம் செய்ய வேண்டியது.
அலட்சியம் செய்யக்கூடியது. அலட்சியம் செய்யக்கூடியது கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு போற வழியில ஒரு நாயை கட்டி போட்டுருக்காங்க. அவங்க வீட்டுல டாக் கவர்ல சூப் போட்டிருக்காங்க. அது நாயை எப்ப பார்த்தாலும் ஆட்கள் நிலவரம் கேட்டாங்க குறைச்சிக்கிட்டே இருக்கும், குறைக்கும். அது குறைக்கிறதுக்காக நம்ம எரிச்சல் பண்ண முடியுமா? கவலைப்பட முடியுமா? அது மாதிரி குறைச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம நம்ம வேலையை செய்வோம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி கண்டுக்கிடாம அலட்சியப்படுத்தணும். அதுக்காக வந்து நம்ம வந்து கேர் எடுக்க வேண்டாம், அது அது வேலையை செய்யுது. அதே மாதிரி நம்ம வீடுகள்லையுமே வந்து ஒரு பழைய ஆட்கள் இருப்பாங்க, அந்த காலத்து ஆட்கள், கூட்டு குடும்பமா இருக்கிறவங்களுக்கு தெரியும், தாத்தா பாட்டி அவங்க அனுபவத்துல இருந்த சூழ்நிலை வேற, இப்ப என்ன சுச்சுவேஷன்ல ஓடிட்டு இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. என்ன எப்ப பார்த்தாலும் போன ஓடிக்கிட்டே இருக்கா போவோம், என்னத்தையா சொல்லி குத்தி கொடுத்தே இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு மதிப்பும் கொடுக்கணும், அதுக்கு அலட்சியம் அலட்சியப்படுத்த வேண்டாம், கண்டுக்காம கொஞ்சம் அலட்சியப்படுத்தி போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க பாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கட்டும், அதுக்காக அவங்க பின்னாடி போய்கிட்டு இருப்பா, அதை செய்யாத இதை செய்யாத லொட்டு லொஸ்ட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து கொஞ்சம் ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு அலட்சியப்படுத்துறது. அதுக்கடுத்து
உடனே தீர்க்க வேண்டியது, உடனே தீர்க்க வேண்டியது.
உடனே தீர்க்கக்கூடிய உடனே தீர்க்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சீரியஸ் கண்டிஷன் அது அதை கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். கடன் பிரச்சனை கேட்டீங்களா? கடன் பிரச்சனை வந்து வளர விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கழுத்துல வச்சோம், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. வருஷ கணக்குல நான் ஒரு நூறு கேடியை வாங்கிட்டு அஞ்சு அஞ்சு தினாரா கொடுத்து மூணு வருஷமா கண்ண மூடி போயிட்டு இவ்வளவு நூறு கேடி கண்ணுக்கே தெரியாது. அது கடைசி எப்படியாவது அதை அடைச்சி தீர்ந்தாலும் நமக்கு ஒரு நிம்மதி கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், அஞ்சு கேடி தானே பணம் போயிட்டு போகுதுன்னு நம்ம கொடுத்துடுறோம். அது என்ன ஆகுது தெரியுமா? அப்படியே அஞ்சு கேடி அஞ்சு கேடியா மூணு வருஷத்துக்கு கணக்கு பண்ணி பாருங்க, அசலுக்கு மேல மூணு மடங்கு பேருக்கு அவருக்கு லாபம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளை வந்து ரொம்ப கவலைக்கு உள்ளாக்கக்கூடிய விஷயம். கடனை பத்தி நினைச்சிட்டாலே ஒருத்தருக்கு கவலை வந்துடும், எல்லாருக்கும். எந்த ஒரு ஆளா இருந்தாலும் சரி, கடனை பத்தி நினைச்சிட்டாலும் வச்சுக்கலாம் கவலை வந்துடும். அதனால அதை உடனே தீர்க்கணும். அது எப்படி தீர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு எந்த வழியா இருக்கு, அதாவது நமக்கு இடங்கள் சொந்த இடங்கள் இருந்ததுன்னா அதை ஒரு பகுதி வித்துட்டு அதுக்காக பிரஸ்டீஜ் பார்க்கக்கூடாது. வீடை வித்து இந்த கடனை விடுவா அப்படின்னு இல்லைன்னா அந்த இடத்த மொத்தத்தையுமே அந்த கடன் முடிக்கும். அதனால ஒரு பகுதியை வித்துட்டு அந்த கடனை அடைச்சு சரி பண்ண போறோம். அதுக்கு அடுத்து வேற என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஆப்ரேஷன். உடம்புல இன்டர்னலா ஒரு வியாதிகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும், அதை வச்சுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும், ஒரு சின்ன பொண்ணு, அது பொண்ணு குறையடி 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 பெரிய ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆயிடும். அதனால உடனே பார்த்து உடனே கட்டு போட்டு அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டை பார்த்து அதை முடிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது இந்த மாதிரி விஷயங்களை தேர்வு பண்ணிட்டு அதுல இருந்து இந்த கவலையில இருந்து விடுபடணும். ஆக்சுவலி நீங்க எல்லா மாதிரி இதை பண்ணிட்டாலே எல்லாம் கியூர் கியூர் ஆயிரும். சரி, அடுத்தடுத்த ஸ்டேஜ் தான் நம்ம தாண்டி போயிட்டாம நமக்கு தான் நமக்கு எல்லாம் நம்ம எதுவுமே ஃபாலோ பண்ண முடியாது. அப்படி இருக்கிற நேரத்துல இந்தந்த ஸ்டேஜ் வரும்போது சரியாயிரும். இது வந்து பாரு, நான் ரெண்டு வரைக்கும் தான் நீங்க எடுத்துருக்கீங்க. இதுக்கு உண்டான வகையில சிந்திங்க, சிந்திக்க சிந்திக்க அடுத்து இன்னும் மூணு இருக்கு, நாலு இருக்கு, அடுத்து பிரம்மஞானம் இருக்கு, அதுக்கப்புறம் ஆசிரியர் பயிற்சிகள் இருக்கு. இந்த ஸ்டேஜ்கள் நீங்க வந்து இப்பதான் பாதையில இறங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, சரிங்களா? ஒண்ணு எடுத்தாச்சு அப்படி விட்டுருப்பீங்க, இது வரை யாரும் ஃபாலோ பண்ணிக்க மாட்டீங்க. நாங்க பண்ணிட்டா நீங்க பண்ணிடுவீங்க. நானும் நான் அதை ஒண்ணு எடுக்கும்போது அது நோட்டில் எழுதுறோட சரி நான் போட்டு வச்சுட்டு கோட்டை பக்கத்துல வச்சாலே எனக்கு பவர் ஏறும். கோட்டை பக்கத்துல வச்சாலே பவர் ஏறும். அப்படிப்பட்ட ஆளா. அப்போ நம்ம ஃபாலோ பண்றது கிடையாது. உடற்பயிற்சிக்கும் இப்போ பாருங்க, கூட காலையில கூட அடிக்கிறோம், நம்மளால எந்திரிக்க முடியுதா? அதாவது ரியாலிட்டியை பார்க்கணும். அதுக்காக நீங்க வந்து நான் சொல்லிட்டு போயிருவேன், முடியாது. என்ன செய்யணும்? உடற்பயிற்சி பண்ணுங்க, காயகல்பம் பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க. உங்களால எப்பப்ப எல்லாம் பண்ண முடியுதோ அப்பப்ப பண்ணுங்க. ஜஸ்ட் ஃப்ரீ டயத்துல இதை கொஞ்சம் மெமரைஸ் பண்ணுங்க. சரிங்களா? நீங்க ஏன் எழுதக்கூடாதுன்னு சொல்றது காரணம்னா, அந்த பாயிண்ட் மட்டும் எழுதி வச்சுக்கணும். இந்த பாயிண்ட் எடுத்து திங்க் பண்ணணும்.
என்ன
இதுக்குள்ள விளக்கத்தை நீங்க எழுதக்கூடாது. சொல்லிட்டே ரொம்ப நீங்க எழுதுனீங்கன்னா உங்களுக்கு மனதில் ஏறாது. பாயிண்ட் மட்டும் இந்த கவலையை எடுத்துக்கிட்டு அதை பத்தி சிந்திச்சு பாருங்க. இது வரைக்கும் ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்தது வரைக்கும் இன்னைக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா விஷயங்களையும் நீங்க உங்களுக்குள்ள சிந்திக்கணும். உங்களுக்குள்ள சிந்திக்கணும், தேடக்கூடாது. எங்க எங்கேயும் தேடக்கூடாது, உங்களுக்குள்ளே நீங்க சிந்திக்கணும். அதுதான் நல்ல பலன் கிடைக்கும். அப்போ உங்களுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும். அப்ப கேள்விகள் எழுதும், எழுதி வச்சுக்கிடுங்க. ஒரு தாயில் எழுதி வச்சுக்கிடுங்க, எல்லாம் பேப்பர் எழுதி வச்சுக்கிடுங்க. ஆசிரியர்கிட்ட கேளுங்க. அடுத்த கிளாஸ் வரும்போது சரிங்களா, போன் இருக்கு, போன் நம்பர் வாங்கி கேளுங்க. கியூர் பண்ணி கிளியர் பண்ணி இப்படி சிந்திக்க சிந்திக்கலாம் உங்களுடைய ஆறாவது அறிவு விழிப்பு பெறும், இல்லைன்னா பெறாது. இந்த ஆறாவது அறிவை விழிப்பு பெறதுக்கு தான் இந்த மாதிரி பயிற்சிகளை வந்து மகிழ்ச்சி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதனுடைய முடிவு தான் முழுமை பெறும். அது முடியும் இந்த நாட்கள் எழுதுனீங்களா, இதெல்லாம் படிப்படியா வரப்போ உங்களுக்கே எல்லாம் புரிய ஆரம்பிச்சிடும். இப்ப நீங்க கேள்வி கேட்பீங்க, ஏன் கேள்வி கேட்கறீங்க? உங்களுக்குள்ள சந்தேகங்கள். ஏன்னா பழக்கத்துல நம்ம மூழ்கி அதனுடைய செட்டிங்ல இருக்கோம். அந்த செட்டிங்கை விட்டு இந்த புது செட்டிங்குள்ள போகும்போது பழைய செட்டிங் இடிக்கும். அப்ப நமக்கு அப்படியே சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தோணும். அதுல இருந்து மாறுறதுக்கு தான் படிப்படியா வந்து நீங்க சிந்திங்க, நல்ல பலன் கிடைக்கும். மற்றபடி இன்னைக்கு நேரம் அவ்வளவுதான். சரிங்களா?
வாழ்க.
ஐயா நன்றி. வணக்கம்.